ஃப்ரெண்ட்ஸ் பாய். நாங்கள் இன்னைக்கு உடுமலைப்பேட்டை கோயிலுக்கு போகிறோம், குலதெய்வ கோயிலுக்கு. ஓகே, வந்து உக்கடத்துலேருந்து நம்ம உடுமலைப்பேட்டை பஸ் ஏறியாச்சு பாருங்கள். அதுவும் நம்ம டிவி கோச்சில் தான் ஏறி இருக்கிறோம் பாருங்கள். இது கட்சி ஃபங்க்ஷனாட்டு இருக்குது. கொடியெல்லாம் கட்டி நட்டு வச்சுருக்காங்க. சிஎம் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்களாட்டு இருக்குது. இன்றைக்கி ஏதோ இப்போ திறந்து வைக்கிறதுக்கு சிஎம் வர அப்படியா. சாமிக்கெல்லாம் விளக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வாங்க, எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம அப்படியே போய் சாமி கும்பிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் குலதெய்வ கோயில் இதுதான். வாங்க. அதான் நான் வேண்டிக்கிறேன். நாங்கள் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது சொல்ல வேண்டிக்கிறது தப்பு. எல்லோரும் நல்லா இருக்கணும் வேண்டுறதா நல்லதுன்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லோரும் நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எல்லோரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் செல்வ செழிப்போடு எல்லோரும் நல்லா இருக்கணும் வேண்டிட்டேன். ஆலமரம் பாரு ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் இந்த மாதிரி ஆலமரம் பார்த்துருக்குறீங்க?
இந்த கிளையில எத்தனை பேர் தொங்கி இருக்கிறீங்க?
திறந்தடிச்சு விழுந்துருக்கிறீங்க.
இது வரலும் இதுல தொங்கினது இல்ல.
நான் நல்லா ஸ்கூலெல்லாம் விழுந்துருக்கிறேன் நிறையா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் சாப்பிட்லான்னு சாப்பிட்டா ரொம்ப சாப்பிட முடியல. புளி சாப்பாடு ஒரு கரண்டி, அப்புறம் லெமன் சாப்பாடு ஒரு கரண்டி சாப்பிட்டு முடி நான் சாப்பிடல, அதுக்கு மேலே வச்சுட்டேன். எங்கள் கூட வந்தவங்க அப்படியே திருப்பூர் பஸ் ஏறி அப்படியே போயிட்டாங்க. அவங்க திருப்பூருக்கு போகிறனால நாங்கள் அப்படியே கோயம்புத்தூர் பஸ் ஏறி அப்படியே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் கோயம்புத்தூருக்கு. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பாய். நாங்கள் இன்னைக்கு உடுமலைப்பேட்டை கோயிலுக்கு போகிறோம், குலதெய்வ கோயிலுக்கு. ஓகே பாருங்க, இதான் கணபதி பஸ் ஸ்டாண்ட் பாருங்க. எல்லாம் கிளம்பியாச்சு. பாருங்க, அம்மா அப்பா ஒய்ஃபு எல்லாம் கிளம்பி போயிட்டுருக்குறோம். பஸ் ஏறக்கு நின்றுருக்குறோம். பஸ் ஏறக்காக நின்றுருக்குறோம். கொஞ்ச நேரத்தில் பஸ் ஏறிடுவோம். அதுக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், விநாயகர் கோயிலுக்கு. ஓகே வாங்க, விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். மூட்டிங்களா? ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி விநாயகரை கும்பிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு போய் காலை வச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம். பாருங்க, வீட்டுக்கு போயிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே கறிக்கடை பாரு, எத்தனை ஆடு வரும் கறிக்கடை, பாரு மீன் கடை. அம்மா மண்டை திறந்துருக்கு சொல்லிட்டு பாருங்க, மீன் கடை, எத்தனை மீன் ஃப்ரெண்ட்ஸ். மீன் கடை, ஆட்டுக்கடை, கோழிக்கடை எல்லாம் திறந்துருக்கு. எல்லாம் இன்றைக்கி சனி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனால இந்த கூட்டம் இன்றைக்கி. ஆனால் நம்ம இன்றைக்கி சாப்பிட முடியாது, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகிறனால வேடிக்கை வேணால் பார்த்துட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டில் போய் கால் வச்சுட்டு அப்புறம் போய்க்கலாம். ஹாய் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பியாச்சு குலதெய்வ கோயிலுக்கு, உடுமலைப்பேட்டை கிளம்பியாச்சு. பாருங்கள், ஃபேமிலி எல்லோரும் கிளம்பியாச்சு. பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்குறோம். மூணாம் நம்பர் பஸ் ஸ்டாண்டு கணபதி. இப்போ இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி போகணும். காந்திபுரம் போய் அங்கேருந்து உக்கடம் போய் உக்கடத்துலேருந்து பஸ் போகணும். பாருங்க, அப்பா எல்லோரும் உட்காந்துருக்காங்க பாருங்க. கணபதி பஸ் ஸ்டாண்ட், பஸ் ஸ்டாண்டில் தான் நின்றுருக்குறோம். கணபதி பஸ் ஸ்டாண்டில் தான் நின்றுருக்குறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம உக்கடம் பஸ் ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ட்ரைட்டாக நம்ம உக்கடம் போய் அங்கேருந்து உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்ட்ரைட்டாக உடுமலைப்பேட்டை போயிடலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கணபதியிலேருந்து அப்படியே கிளம்பிட்டுருக்குறோம் பாருங்கள். பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், யாருமே இல்லை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால பாருங்கள், காந்திபுரம் வந்து பாருங்கள், இதுதான் காந்திபுரம். காந்திபுரத்தில் கூட கூட்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெறிச்சோடி கிடக்குது பாருங்கள். திங்கக்கிழமை மட் அப்புறம் வெள்ளி சனிக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கூட்டம் இருக்காது அதிகமாக. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் காந்திபுரத்தில் சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸு கிடைக்கிறத போ போதும் போதுன்னு ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லாமல் இருக்குது. வரும்போது சரியான கூட்டம். நை நைட்டு ஒரு எட்டு மணிக்குள்ளே தான் வந்தோம். இங்கே பஸ் ஏறக்காக வந்தோம், சரியான கூட்டமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. உங்களுக்கு அது வீடியோ எடுக்க முடியல. நான் நம்ம உக்கடை வரைக்கும் தான் வரும்போது வீடியோ எடுத்தேன். ஓகே வாங்க, நம்ம அப்படியே போகலாம். நம்ம உக்கடம் போய் அங்கேருந்து நம்ம உடுமலைப்பேட்டை பஸ் ஏறலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாருங்கள், பஸ்ஸு அப்படியே மெதுவாக வெளியே போயிட்டுருக்குது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ கூட்டமே இல்லாமல் எவ்வளோ வெறிச்சோடி கிடக்குன்னு பாருங்கள். காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் இது வந்து உள்ளூர் பஸ் ஸ்டாண்டு ஃப்ரெண்ட்ஸ். வெளியூர் பஸ் ஸ்டாண்டு இந்த இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம அப்படியே போகலாம். பாருங்கள், அப்பா உட்காண்ட்ருக்காங்க, முன்னாடி எங்கள் ஒய்ஃபெலாம் உட்காண்ட்ருக்காங்க. லேடிஸ் சீட்டில் உட்காரக்கூடாது, நான் பின்னாடி வந்து உட்காண்ட்ருக்குறோம் அப்பா நானுமே. பாருங்கள், அப்படியே போயிட்டுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வாங்க, நம்ம அப்படியே போகலாம். பஸ்ஸில் வந்து கா பாட்டு ஓடிட்டு இருக்கிறனால காப்பிரைட் வந்துடும். நான் உங்களுக்கு வாய்ஸ் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க நம்ம அப்படியே போகலாம் உடுமலைப்பேட்டை. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம உக்கடை வந்து உக்கடத்துலேருந்து நம்ம உடுமலைப்பேட்டை பஸ் ஏறியாச்சு பாருங்கள். அதுவும் நம்ம டிவி கோச்சில் தான் ஏறி இருக்கிறோம் பாருங்கள். படம் ட்ராகன் படம் பார்த்துட்டு ஜாலியாக போயிட்டுருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். படம் நல்லா இருந்துச்சு, படம் சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம போயிட்டுருக்குறோம். நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா ஆற்றுப்பாலம் தாண்டி அப்படியே போயிட்டுருக்குறோம் பாருங்கள். இதுதான் குறிச்சி குளம், எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தது பொள்ளாச்சி, பொள்ளாச்சியில் அடுத்தது உடுமலைப்பேட்டை. ஓகே வாங்க அப்படியே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக பண்ணிக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக குறிச்சி குளத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பார்க் மாதிரி பண்ணி சூப்பராக பண்ணிக்கிறாங்க பாருங்கள். இதே மாதிரி உக்கடா பஸ் ஸ்டாண்டுக்கிட்டையும் பண்ணிக்கிறாங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஈச்சனாரி பக்கம் வந்தாச்சு பாருங்கள். ஈச்சனாரி கோயில் இதுதான். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவு தாண்டி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்களை வாங்க நான் அங்கே மீட் பண்ணுறேன். ஓகே வாங்க நம்ம இப்போ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ உடுமலைப்பேட்டை வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உடுமலைப்பேட்டை வந்து புது பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து டீ குடிச்சிட்ருக்குறோம். புது புது பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா புதுசாக பேக்கரி போட்டிருந்தாங்க. டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டுருக்கோம் பாருங்கள். நம்ம அப்படியே பாருங்கள் வெளியே வந்துட்டுருக்குறோம். உடுமலை பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே ஆப்போசிட்டில் பழைய பஸ் ஸ்டாண்டு ஃப்ரெண்ட்ஸ். இது புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிறாங்க இந்த பஸ் ஸ்டாண்டு, சூப்பராக இருக்குது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஏதோ ஃபங்க்ஷனாட் இருக்குது, கட்சி ஃபங்க்ஷனாட் இருக்குது. கொடியெலாம் கட்டி நட்டு வச்சுருக்காங்க.
சிஎம் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்களாட்டிருக்கு. இன்றைக்கி ஏதோ இப்போ திறந்து வைக்கிறதுக்கு சிஎம் வர அப்படியாம்மா. அதனால தான் ஒரே இதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கூட்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே உடுமலைப்பேட்டையிலேருந்து நம்ம குறிச்சி பஸ்ஸு ஏறி அங்கேருந்து அப்படியே இங்கே பாருங்க, நம்ம குறிச்சி ஊருக்கு வந்து அங்கேருந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் குலதெய்வ கோயில். அங்கே தான் உட்காண்ட்ருக்கோம். எங்கள் அம்மா அப்புறம் எங்கள் சொந்தக்காரங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா இது பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னா சாமிக்கு விளக்கு எல்லாம் ரெடி பண்ணி சாமிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், நான் அப்படியே உட்காந்துட்டு பார்த்துட்ருக்கேன். பாருங்கள் பாருங்கள் சொந்தக்காரங்கன்னா எங்கள் பெரியப்பாவோட மனைவி, அப்புறம் அவங்க பிள்ளையும் தான் வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் தான் வந்திருந்தாங்க, வேறு யாரும் வரல. ஏன்னா அவங்களும் வரேன்னாங்க. நான் சரி நாங்களும் கையோடு போயிடலாம், ஒரு வருஷம் முடிஞ்சதுனால, பெரியப்பா இறந்து ஒரு வருஷம் ஆனதுனால இதோட முடிஞ்சது, ஒரு வருஷம் ஆயிடுச்சுனால சரி நம்மளும் போயிட்டு வந்துடலான்னு தான் வந்திருக்கிறோம் அவங்க கூட. பாருங்கள், நம்ம அப்படியே சாமிக்கெல்லாம் விளக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வாங்க எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம அப்படியே போய் சாமி கும்பிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் குலதெய்வ கோயில் இதுதான். வாங்க, எங்கள் சாமி குலதெய்வ சாமி வந்து குறிஞ்சேரி அம்மன். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பூசாரி. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்ம கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கெடா கோழி இதெல்லாம் வெட்ட மாட்டாங்க. சும்மா சிம்பிளாக தான் மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது மட்டும் தான் பண்ணுவாங்க. வேறு இதெல்லாம் பண்ண பலியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. பாருங்கள், எங்கள் சாமி குலதெய்வ சாமி குறிஞ்சேரி மாரியம்மன். நீங்களும் கும்பிடுங்க. நானும் மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் கும்பிட்டுருக்குறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும். நான் எப்பயுமே அதான் நான் வேண்டிக்கிறேன். நாங்கள் மட்டும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வேண்டிக்கிறது தப்பு. எல்லோரும் நல்லா இருக்கணும் வேண்டுறதா நல்லதுன்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லோரும் நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எல்லோரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் செல்வ செழிப்போடு எல்லோரும் நல்லா இருக்கணும் வேண்டிட்டேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம அப்படியே வெளியே போகலாம். சாமி கும்பிட்டாச்சு. ஓகே, உங்களுக்கு அப்படியே இந்த கோயிலை சுற்றி காட்டுற பாருங்கள். எவ்வளோ பழமை வாய்ந்த கோயில் பாருங்கள். இது அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் கோயில் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் கோயில் தான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கோயிலை வந்து உன்னி டெவலப் பண்ணாமல் இருக்கிறாங்க. உன்னி நல்லா இடித்து நல்லா கட்டினா சூப்பராக கட்டலாம். கவர்மெண்ட்டு ஸ்கூ கோயிலாக இருந்தால் நிறைய எல்லாம் டெவலப் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ப்ரைவேட் கோயில்னால அப்படியே உன்னி பழமை வாய்ந்த கோயிலாக வச்சுருக்கிறாங்க. உன்னி எதாவது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ட்ரேஷன் பண்ணாலும் பண்ணுவாங்க. எல்லோரும் பணம் போட்டாங்கன்னா கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் சுற்றி காட்டுறோம் பாருங்கள். எவ்வளோ பழமை வாய்ந்த கோயில்னு உங்களுக்கே தெரியும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி ஃப்ரெண்ட்ஸ். அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிறனால ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. நீங்களும் வேண்டிக்குங்க, கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை அம்மா நிறைவேற்றுவாங்க சொல்லிக்கிறேன். ஓகே, இங்கே பாருங்கள் ஆலமரம் பாருங்கள், ரொம்ப பழமை வாய்ந்த ஆலமரம் பாருங்கள்.
நம்ம சுற்றி காட்டுறோம் பாருங்கள். வாங்க, நீங்களும் நம்ம கோயிலை சுற்றி பாருங்கள். ஓகே, இது வந்து குறிஞ்சி ஊரில் தான் இருக்குது இந்த கோயில். பேர் வந்து கோயில் குலதெய்வ கோயில் பேர் வந்து குறிஞ்சேரி மாரியம்மன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தென்னை மரம் பாருங்கள், பார்க்குறக்கே கண்கொள்ளா காட்சி. நல்லா பெரிய இடம் பாரு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பின்னாடி வழி, கோயில் கோபுரம் பார்த்துக்கங்க. பழமை வாய்ந்த சாமி எங்கள் குறிஞ்சேரி அம்மன். பாருங்க நாகப்புற்று. ஏங்க பாரு நாக, இது பாம்பு வர்றது. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, கிணறு பாருங்க, பழமை வாய்ந்த கிணறு. இங்கே பாருங்க, வா தண்ணியே இல்லை, வத்தி போய் கிடக்கு பார்த்தீங்களா? ஏ பார்த்தீங்கன்னா அதில் ஊர், அதுக்குள்ளே ஒரு கோயில். பெரிய இடம் பாருங்க. ரொம்ப பழமை வாய்ந்த சுவாமி இந்த சாமி, பழமை வாய்ந்த சாமி. இந்த அம்மா பார்த்துருக்குறீங்களா? புதுசு, ரொம்ப பழமை வாய்ந்த அந்த அம்மா. அரச மரம் யார் யார் பார்த்துருக்குறீங்க? இட்டா பெருசாக அரச மரம் பத்தால காட்டுற பாரு.
நாங்கெல்லாம் ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம்.
ஊஞ்சல் ஆடுவோம் அதில் எல்லாம் ஒரு காலத்தில்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆலமரம் பாருங்க.
ஆலமரம் பாரு ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் இந்த மாதிரி ஆலமரம் பார்த்துருக்குறீங்க?
இந்த கிளையில எத்தனை பேர் தொங்கி இருக்கிறீங்க?
திறந்தடிச்சு விழுந்துருக்குறீங்க.
இது வரலையும் இதுல தொங்கினது இல்ல.
நான் நல்லா ஸ்கூலெல்லாம் விழுந்துருக்கிறேன் நிறைய. என்ன
நான் இது வரலையும் இதுல தொங்கினது இல்ல, பிடிச்சதும் இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
பாருங்க
வாங்க வாங்க சாப்பிட்டுடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம இப்போ சாப்பிட போகலாம். ஓகே, இதான் கோயில் என்ட்ரன்ஸ் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாருங்கள், திருப்பூர் மாவட்டம் குறிஞ்சி உடுமலைப்பேட்டை இந்த இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. போட்டிருக்கும் பாருங்கள் முன்னாடி. வாங்க நம்ம சாப்பிட்லாம். நம்ம வீட்லேயே லெமன் சாப்பாடு அப்புறம் புளி சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருந்தோம். எங்கள் அம்மா தான் செஞ்சாங்க. ரொம்ப நாள் கழித்து எங்கள் அம்மா இப்போ செஞ்சுருக்காங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருந்தது. பாருங்கள், சாப்பிட்ருக்குறேன். நான் புளி சாப்பாடு தான் முதல்ல சாப்பிட்றேன் பாருங்கள். எவ்வளோ அருமையாக செஞ்சுருந்தாங்க தெரியுங்களா? அப்படியே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா இனிப்பு புளி தான் போட்டு செஞ்சாங்க. சூப்பராக இருந்தது, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காலையிலேருந்து சாப்பிடல. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் சாப்பிட்லான்னு சாப்பிட்டா ரொம்ப சாப்பிட முடியல.
புளி சாப்பாடு ஒரு கரண்டி, அப்புறம் லெமன் சாப்பாடு ஒரு கரண்டி சாப்பிட்டு முடி நான் சாப்பிடல, அதுக்கு மேலே வச்சுட்டேன். அப்புறம் ஏன்னா நான் ஏன்னு தெரியல, ரொம்ப காலைல சாப்பிடாதனால கொஞ்சம் சாப்பிட முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரின்ட்டு அளவாக சாப்பிட்டு அப்புறம் அப்படி பாருங்கள். அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே அந்த மரத்துக்கடியில் போய் கொஞ்ச நேரம் படுக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு போ நம்ம அப்படியே போயிட்டுருக்குறோம் பாருங்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்துக்கடியில் படுக்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுங்களா? அப்படியே அந்த ம மரத்துக்கு கீழே படுக்கும்போது அந்த காற்று அப்படியே சூப்பராக அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கும். அதான் எனக்கு ஒரு ஆசை, இந்த மாதிரி படுக்குன்னு ஆசை. சரி எல்லோரும் இந்த மரத்துக்கடியில் போய் படுக்கலான்னாங்க, ரெஸ்ட் எடுக்கலான்னாங்க. சரி சொல்லிட்டு நானும் வந்து அப்படியே படுத்துட்டு இருக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எத்தனை பெரிய இடம்னு பாருங்கள், அருமையாக இருந்துச்சு. ஆஹா, நானும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே படுத்துகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அப்படியே தூங்கிட்டேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நாங்கள் வரோம். சரி ஒன்றரை வருஷம் கழித்து நான் கோயிலுக்கு வரலான்ட்டு தான் இருந்தேன் குடும்பத்தோட எல்லாருமே. ஆனால் அதுக்குள்ளே எங்கள் பெரியப்பா இறந்தனால ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு வரணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எங்கள் அப்பா வந்து மஞ்சள் தண்ணியெலாம் தெளிச்சனால எங்கள் அப்பா வந்து எல்லாம் பண்ணாலே நாங்கள் வந்து ஒரு வருஷம் கழித்து தான் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இப்போ வந்திருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கடைசியாக வந்தது பார்த்திங்கன்னா வருஷம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பொங்கல் வச்சுட்டு போயிருந்தோம். வந்து சாமி கும்பிட்டு பொங்கல் மட்டும் வச்சுட்டு போயிருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்துருந்திங்கன்னா நாங்கள் எங்கள் பையனுக்கு மொட்டையெல்லாம் அடிச்சிருந்தோம் இங்கே. அப்போ வந்து நாங்கள் வீடியோ எடுக்க முடியல. அது வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும். ஏன்னா அப்போ வந்து நாங்கள் யூடியூப்பே ஆரம்பிக்கல. அதுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தது. ஓகே, அப்படியே பாருங்கள், நாங்கள் கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு முன்னாடி கற்பூரம் பற்ற வச்சு சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், வந்து ஒரு ரெண்டு மூணு நேரம் அப்படி தங்கிட்டு அப்படி கிளம்பிட்டோம். பாருங்கள், அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்னதாக ஒரு ஓடை மாதிரி போயிட்டுருக்குது பாருங்கள், ஆறு மாதிரி. நான் வரும்போது அது வீடியோ எடுக்க முடியல, ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருந்தாலும் எடுக்க முடியல. அப்படியே போகும்போது அப்படி எடுக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் இந்த குறிஞ்சேரி ஊருங்கிறது, அந்த என்ட்ரன்ஸ் இதுதான் பாருங்கள். இந்த கோ இந்த ஊருக்கு என்ட்ரன்ஸ் இங்கே வந்துட்டு தான் அப்படியே உள்ளே போக முடியும் பாருங்கள். இதுதான் இந்த ஊர், குறிஞ்சேரிங்கிற ஊர். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்க கூட வந்தவங்க அப்படியே திருப்பூர் பஸ் ஏறி அப்படியே போயிட்டாங்க. அவங்க திருப்பூருக்கு போகிறனால நாங்கள் அப்படியே கோயம்புத்தூர் பஸ் ஏறி அப்படியே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் கோயம்புத்தூருக்கு. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் குலதெய்வ கோயிலுக்கு போங்க. ஏன்னா குலதெய்வ கோயிலுக்கு போனால் தான் நம்மளுக்கு வீடு வீட்லேயும் சரி தொழிலையும் சரி நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் எந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டாலும் அது பிரயோஜனம் இல்லை. குலதெய்வ கோயிலுக்கு போனால் தான் குடும்பமும் நல்லாயிருக்கும், தொழிலும் நல்லாயிருக்கும்னு சொல்லிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், ஃபைனலாக நம்ம உக்கடம் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. அப்படியே வெளியே நின்று நம்ம காந்திபுரம் பஸ் ஏறி அப்படியே நம்ம காந்திபுரம் போய் அங்கேருந்து நம்ம கணபதி கிளம்பிடலாம். Okay, bye.